இந்தியா செல்லும் மலேசியர்கள் கடந்த ஜூலை ஒன்று முதல் பழையபடி விசா கட்டணம் செலுத்தி வருகின்றனர். இந்தியாவுக்கு முப்பது நாட்கள் வரை விசா இல்லாமல் செல்லும் ஓராண்டு சலுகை காலம் முடிந்துள்ளதே அதற்கு காரணம். ஈராயிரத்து இருபத்தி நான்கு ஜூலை ஒன்று முதல் இவ்வாண்டு ஜூன் முப்பது வரை அந்த முப்பது நாட்கள் இரட்டை நுழைவுக்கான இலவச மின்னணு சுற்றுலா விசா வழங்கப்பட்டு வந்தது. இந்த சலுகையானது மலேசியர்கள் இந்தியாவுக்கு சுற்றுலா, வணிகம் அல்லது மருத்துவ காரணங்களுக்காக பயணம் செய்ய உதவியது. மேலும் இந்த விசா மூலம் மலேசியர்கள் இரண்டு முறை இந்தியாவுக்குள் நுழைய அனுமதிக்கப்பட்டு வந்தார்கள். இந்நிலையில் இந்த ஜூலையில் இருந்து மறுசீரமைக்கப்பட்ட விசா கட்டண விகிதங்களை இந்திய தூதரகத்தின் இணைய அகப்பக்கம் வெளியிட்டுள்ளது. அவ்வகையில் ஓராண்டு வரையிலான சுற்றுலா விசாவுக்கு நானூற்றி எழுபத்தி இரண்டு ரிங்கேட் கட்டணமும், ஓராண்டுகளுக்கு மேல் ஆனால் ஐந்தாண்டுகள் வரை தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு ரிங்கேட் கட்டணமும் விதிக்கப்படும். இதுவே ஓராண்டுக்குட்பட்ட வணிக பயணம் என்றால் ஐநூற்று அறுபத்தி ஏழு ரிங்கேட் செலுத்த வேண்டும். ஓராண்டுக்கு மேல் ஐந்து ஆண்டுகளுக்கும் கீழ் என்றால் ஆயிரத்து நூற்றி எண்பது ரிங்கேட் கட்டணம் விதிக்கப்படும். ஆறு மாதங்கள் வரையிலான நுழைவு விசாவுக்கு முன்னூற்றி எழுபத்தி எட்டு ரிங்கெட்டும், ஆறு மாதங்களுக்கு மேல் ஓராண்டுக்கு கீழ் ஐநூற்று அறுபத்தி ஏழு ரிங்கெட்டும் கட்டணமாக விதிக்கப்படுகிறது. ஓராண்டுக்கு மேல் ஆனால் ஐந்து ஆண்டுகளுக்கு கீழ் என்றால் தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு ரிங்கேட் செலுத்த வேண்டும். வேலைக்கான விசாவுக்கு ஆறு மாதங்களுக்கு ஐநூற்று அறுபத்தேழு ரிங்கெட்டும், ஆறு மாதங்களுக்கு மேல் ஓராண்டுக்கு கீழ் தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு ரிங்கெட்டும், ஓராண்டுக்கு மேல் ஐந்து ஆண்டுகளுக்கும் கீழ் ஆயிரத்து நானூற்று பதினாறு ரிங்கெட்டும் விதிக்கப்படுகிறது. ஐந்தாண்டுகள் வரையிலான மாணவர் விசாவுக்கும் மருத்துவ விசாவுக்கும் முன்னூற்று எழுபத்தி எட்டு ரிங்கெட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
வெளிநாட்டு தீவிரவாத இயக்கத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் முப்பத்தாறு வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து வெளிநாட்டு தொழிலாளர்களிடையே தீவிரவாத சித்தாந்தங்களை எதிர்ப்பதற்கான முயற்சிகளை அரசாங்கம் முடக்கிவிட்டுள்ளது.
அதில் உள்துறை அமைச்சுடன் இணைந்து பணியாற்றுமாறு ஜாக்கிம் எனப்படும் இஸ்லாமிய மேம்பாட்டுத்துறை, யாடிம் எனப்படும் மலேசிய இஸ்லாமிய பிரச்சார அறக்கட்டளை ஆகியவற்றுக்கு இஸ்லாமிய சமய விவகார அமைச்சர் டத்தோ நைம் மொக்தார் அறிவுறுத்தியுள்ளார். உள்துறை அமைச்சுக்கும் இஸ்லாமிய அரசு நிறுவனங்களுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு வெளிநாட்டு தொழிலாளர்கள் மத்தியில் தீவிரவாத சித்தாந்தம் பரவுவதை தடுக்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். அனைத்து வெளிநாட்டு தொழிலாளர்களும் இதில் ஈடுபடவில்லை என்றாலும் தீவிரவாத தாக்கத்தின் அபாயத்தை நாம் கையாள வேண்டும் என்றார் அவர். தீவிரவாத நடவடிக்கைகளை ஊக்குவிக்கும் எந்த ஒரு சித்தாந்தத்தையும் மலேசியா கடுமையாக எதிர்க்கும். இஸ்லாத்தில் அதற்கு இடமில்லை என டத்தோ நைம் கூறினார். கடந்த வாரம் கைது செய்யப்பட்ட வெளிநாட்டினர் மலேசியாவில் தொழிற்சாலைகள், பெட்ரோல் நிலையங்கள் மற்றும் கட்டுமான தளங்களில் குடியேறிய தொழிலாளர்களிடம் இருந்து I S அமைப்புக்கு புதிய உறுப்பினர்களை சேர்த்தது அம்பலமானது குறிப்பிடத்தக்கது.
பினாங்கில உங்களுக்காக ஒன்பதுல இருந்து பதிமூன்று ஜூலை வரைக்கும் நூறுக்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச், டின்னர் அங்கே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, saree collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is eighty percent வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்கில.
Hidup banyak cabaran?
Mesti boleh.
Cloud nine naik semangatmu. Kelembutan karamel, kacang rangup, coklat enak. Cloud nine. Baharu, Cloud nine Crispy Crunch. Cloud nine.
சிரம்பானில் பேரங்காடி வளாகத்தில் அமைந்துள்ள ஹோட்டல் ஒன்றின் மூன்றாவது மாடியில் இருந்து விழுந்து ஐம்பத்து ஒன்பது வயது ஆடவர் நேற்று உயிரிழந்தார். இரவு எட்டு மணிக்கு மேல் அது குறித்து தகவல் கிடைத்ததாக நெகிரி செம்பிலான் தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. மூன்றாவது மாடியில் இருந்து விழுந்தவர் முதல் மாடியில் சிக்கிக் கொண்டார். சடலம் மீட்கப்பட்ட நிலையில் சம்பவத்திற்கான காரணம் குறித்து போலீஸ் விசாரிக்கிறது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
சுங்கைபுலோ பயாஜராசில் வளர்ப்பு பெற்றோரால் சித்திரவதை செய்யப்பட்டதாக நம்பப்படும் இரண்டு வயது பெண் குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. முன்னதாக சுயநினைவற்ற நிலையில் சுங்கைபுலோ மருத்துவமனையில் அக்குழந்தை அனுமதிக்கப்பட்டது. குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் அது இறந்துவிட்டதை உறுதி செய்தனர். எனினும் குழந்தையின் உடல் முழுக்க வீக்க காயங்களும் வாய் மற்றும் மூக்கில் காய்ந்து போன இரத்த கரைகளையும் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதையடுத்து மருத்துவமனை நிர்வாகம் சுங்கைபுலோ போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தது.
உடனடியாக கைதான அத்தம்பதி இன்று முதல் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்படுவர் என சுங்காய்புலோ போலீஸ் கூறியது. முறையே இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு வயதுடைய இருவருக்கும் பழைய குற்றப்பதிவுகள் எதுவும் இல்லை என்றும் உறுதிப்படுத்தப்பட்டது. சிரம்பான் அருகே உயர வரம்பு பட்டையை விரைவு பேருந்து மோதிய சம்பவத்தில் ஓட்டுநர் உட்பட ஏழு பேர் காயமடைந்தனர். புக்கிட் மக்கோத்தா நோக்கி செல்லும் ஜலான் அரா மலேசியன் சாலையில் இன்று விடியற்காலை அவ்விபத்து ஏற்பட்டது. பத்தொன்பது பயணிகளை ஏற்றியிருந்த அப்பேருந்து காஜாங்கில் இருந்து மலாக்கா சென்று கொண்டிருந்தது. காயமடைந்தவர்களில் முப்பது முதல் ஐம்பது வயதுக்கு இடைப்பட்ட நான்கு ஆண்களும் மூன்று பெண்களும் ஆவர். அவர்களுக்கு சிர்டாங் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
உடலில் துப்பாக்கி சூட்டு காயங்களுடன் ஓர் ஆடவரின் சடலம் ஜொகூர் பாரு சுல்தானா அமீனா மருத்துவமனையில் விட்டு செல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. எந்த ஓர் அடையாள ஆவணமும் இன்றி அச்சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக வியாழக்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பது மணிக்கு போலீசுக்கு தகவல் கிடைத்ததை மாநில போலீஸ் தலைவர் டத்தோ எம் குமார் உறுதிப்படுத்தினார். கருப்பு நிற வாகனத்தில் வந்த இரண்டு மர்ம நபர்கள் அச்சடலத்தை அங்கே விட்டு செல்வது மருத்துவமனை வளாகத்தில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் இறந்து போனவர் கிடா சுங்காய்புத்தானியை சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயது இந்திய ஆடவர் என்பது கைவிரல் ரேகை பரிசோதனையில் கண்டறியப்பட்டது. அவருக்கு ஏற்கனவே நான்கு குற்றப்பதிவுகளும் இருக்கின்றன. நெஞ்சு மற்றும் வயிற்று பகுதியில் பலமுறை சுடப்பட்டதில் அவர் உயிரிழந்தது சவப்பரிசோதனையில் உறுதியானது. இவ்வேளையில் இச்சம்பவத்துக்கும் நள்ளிரவில் கேலாங்பாத்தா எண்ணெய் நிலையத்தில் நிகழ்ந்த கொள்ளை முயற்சி சம்பவத்துக்கும் தொடர்பிருப்பதாக நம்பப்படுகிறது. அதில் பாராங்கத்தி ஏந்திய கும்பல் கைத்துப்பாக்கி ஏந்திய கும்பலை தாக்கப்போன போது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. இதையடுத்து விசாரணையில் இறங்கிய போலீஸ் அன்றிரவே இரண்டு உள்ளூர் ஆடவர்களையும் ஓர் இந்திய பிரஜையையும் கோலாலம்பூர் டாங்வாங்கியில் கைது செய்தது. அவர்களிடமிருந்து கைத்துப்பாக்கியும் தோட்டாக்களும் சில ஆவணங்களும் கருப்பு நிற ஹொண்டா எக்கோட் காரும் பறிமுதல் செய்யப்பட்டன. மூவரும் விசாரணைக்காக ஏழு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இறந்து போனவருக்கும் கைதான சந்தேக நபர்களுக்கும் உள்ள தொடர்பு விசாரிக்கப்பட்டு வருவதாக டத்தோ குமார் கூறினார்.
நேற்று பாகிஸ்தான் கராச்சியின் குடிசை பகுதியில் ஐந்து மாடி கட்டிடம் ஒன்று இடிந்து விழுந்ததில் குறைந்தது ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர் என்றும் எட்டு பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் உள்ளூர் ஊடகம் தகவல் வெளியிட்டுள்ளது. இன்னும் இடிபாடுகளுக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் நபர்களை உள்ளூர் மீட்பு பணிக்குழுவினர்கள் தீவிரமாக தேடி வருகின்றனர் என்று அறியப்படுகின்றது. சம்பவம் நடந்த நேரத்தில் கட்டிடத்தில் மொத்தம் நூறு பேர் இருந்திருக்கலாம் என்று உள்ளூர் காவல்துறையினர்கள் அறிவித்துள்ளனர். இதுபோன்ற சம்பவம் இப்பகுதியில் நடப்பது இது முதல் முறை அல்ல என்றும் கடந்த ஜூன் ஈராயிரத்து இருபதில் அதே இடத்தில் நாற்பது மாடிகள் கொண்ட குடியிருப்பு கட்டிடம் ஒன்று இடிந்து விழுந்ததில் குறைந்தது பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. குழந்தைகள் நல மருத்துவரான இந்திய வம்சாவளி பெண் தனது நான்கு வயது மகளை கொன்று அவள் நீரில் மூழ்கி மாண்டதாக நாடகமாடியதற்காக அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒக்லஹோமாவை சேர்ந்த முப்பத்தாறு வயது மருத்துவர் நேஹா குப்தா ஜூன் இருபத்தேழாம் தேதி நிகழ்ந்த சம்பவம் தொடர்பாக முதன்மை படுகொலை குற்றச்சாட்டின் கீழ் கைதானார். சம்பவத்தன்று புளோரிடாவில் உள்ள ஒரு குறுகிய கால வாடகை வீட்டில் தங்கியிருந்த போது நேஹாவின் மகள் ஆரியா தாலத்தி இறந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். மகள் இரவில் படுக்கையில் இருந்து கிளம்பி வெளியே உள்ள நீச்சல் குளத்தில் தவறுதலாக மூழ்கி இருந்ததாக நேஹா போலீசிடம் முதலில் வாக்குமூலம் அளித்திருந்தார். ஆனால் உடற்கூறு சோதனையில் குழந்தையின் நுரையீரல் அல்லது வயிற்றில் தண்ணீர் இல்லை என்பது தெரிய வந்தது. அதாவது குழந்தை மூழ்கி இறக்கவில்லை என்பது கண்டறியப்பட்டது. மாறாக குழந்தையின் வாயில் காயங்கள் மற்றும் கன்னங்களில் அடிபட்டதில் ஏற்பட்ட புண்கள் இருந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பின்னர் விசாரணை அதிகாரிகள் இது மூச்சு அடைத்து கொல்லப்பட்டதை குறிப்பதாக தெரிவித்தனர். குழந்தை இறந்து போனதை மறைக்க அவளை நீச்சல் குளத்தில் போட்டு நீரில் மூழ்கி மாண்டதாக பெற்ற தாயை நாடகமாடியது விசாரணையில் அம்பலமானது. இதனையடுத்து போலீசார் நேஹா குப்தாவை கைது செய்து காவலில் வைத்துள்ளனர். மகளை வளர்ப்பதில் முன்னாள் கணவருடன் சட்ட போராட்டம் நடத்தி வரும் நேஹா எதனால் சொந்த மகளையே கொல்ல துணிந்தார் என்பது புதிராக உள்ளது. மருத்துவரான முன்னாள் கணவர் சௌரப் தாலத்திக்கும் குழந்தை புளோரிடாவுக்கு சென்றதும் அந்த வாடகை வீட்டில் தங்கியதும் தெரியாது என விசாரணையில் கண்டறியப்பட்டது. தாயே, அதுவும் ஒரு குழந்தை நல மருத்துவரே பெற்ற மகளை கொலை செய்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி, ரெண்டுல இருந்து ஆறு ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல நூறு விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is eighty percent வரை discount. Get ready for mega shopping expo.